அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. உங்கள் அனைவருக்கும் எங்களோட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சக்கரை பொங்கல் இல்லாம பொங்கலா? வழக்கம் போல வருஷம் வருஷம் சக்கரை பொங்கல் செய்வோம். சுட சுட சாப்பிட சூப்பரா இருக்கும். ஆனா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆறிடுச்சுன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா சாப்பிட்ற அளவுக்கு அந்த சக்கரை பொங்கல் இருக்காது. அது முக்கியமான காரணம், ஒரு மாதிரி கெட்டியாயிடும், பிசு பிசுப்பா இருக்கும். இது ஏன் அது மாதிரி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுல சேர்க்கிற சிறுபருப்பு தான் முக்கியமான ஒரு காரணம். அதனால இந்த தடவை ஒரு ஸ்பெஷல் ரெசிபியா சக்கரை பொங்கல் சிறுபருப்பு இல்லாம சூப்பரா வெறும் அரிசி மட்டும் வச்சு அளவா வேக வச்சு நிறைய நெய் ஊற்றி நிறைய முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு சூப்பர் ரெசிபி சக்கரை பொங்கல் இந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். இது மாதிரி நீங்க சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வேற மாதிரியான சக்கரை பொங்கல் செய்யவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். நீங்க கண்டிப்பா உங்க வீட்டுல இந்த பொங்கலுக்கு இந்த சக்கரை பொங்கலை ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. முதல்ல ஒரு கப்பு பச்சரிசியை தண்ணியில ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாதுங்க. அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். வழக்கமா என்ன பண்ணுவோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைப்போம். நல்லா மசிச்சு நல்லா வேகணும், பருப்பும் அரிசியும் ஒன்னோட ஒன்று சேரணும்னு நம்ம நினைச்சு ஊற வைப்போம். அது மாதிரிலாம் கிடையாது. அரிசியை ஒரு எண்பது பர்சன்ட் தான் நம்ம வேக வைக்கணும். அதனால அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். நாம இந்த பொங்கலுக்கு புதுசா ஒரு ராக்கெட் அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இது ட்ரையல் பேஸ்ல தான் இருக்கு. அதனால ராக்கெட் அடுப்பு பத்தி நம்ம வீடியோ இன்னும் போடல. இப்போ நம்ம புதுசா அடுப்பு ரெடி பண்ணதுனால அதுக்கு ஒரு சின்னதா ஒரு பூஜை போட்டு முதன் முதல்ல ஒரு ஸ்வீட்டு, அதுவும் நம்ம பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த சக்கரை பொங்கல் ட்ரை பண்றோம் இன்னைக்கு. அதுவும் புத்தம் புது ரெசிபி செம்மையா வந்தது. இந்த ராக்கெட் அடுப்போட முதல் ராசியா நகர்ல செம்மையான, இது வரைக்கும் நானே என் லைஃப்ல இது மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் சாப்பிட்டது இல்லை, அவ்வளோ சூப்பரா இருந்தது. இந்த அடுப்பும் ஓரளவுக்கு எப்படி இருக்குன்னு இன்னும் ரெண்டு மூணு தடவை ஒரு குக்கிங் வீடியோஸ் ட்ரை பண்ணிட்டு நல்லா இருந்ததுன்னா நம்ம இந்த ராக்கெட் அடுப்பு எதனா சேஞ்சஸ் இருந்தால் சேஞ்ச் பண்ணிட்டு இந்த ராக்கெட் அடுப்பை பத்தி ஒரு வீடியோ அப்லோட் பண்றோம். இப்போ வாங்க, நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு வெண்கல பானை பாத்திரம், அந்த பாத்திரத்தை வச்சு தான் நம்ம செய்ய போறோம். முதல்ல ஒரு இரநூறு எம்எல் பால், பசும் பாலை நம்ம ஊற்றிருக்கோம். அப்புறம் இதுல ஒரு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். ஸோ ஒரு கப்பு நம்ம பால் ஊற்றி இருக்கிறதுனால நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மூடி வச்சிருவோம். ஆஹா, மூட வேணாம், ஏன்னா மூணுனா அது பாருங்க பால் உடனே பொங்கி வந்துச்சு. பொங்கின உடனே ஊற வச்சிருக்க அரிசியை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை வேக வைக்கணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. இந்த வேகிற நேரத்தில் நம்ம வெல்லம் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் சுகர் கம்மியாக எடுத்துக்குவாங்கன்றதுனால நான் ரெண்டரை கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. எண்பது பர்சன்ட் வெந்ததுன்னா போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் சக்கரை பொங்கல். இப்போ இறக்கிடுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம அந்த வெல்லத்தை அடுப்பில் வச்சுட்டு இறக்குன அரிசி சாதம் வேக வச்சோம்ல, அதை வந்து வடிச்சிடணும். நம்ம பொங்கல் செய்யும் போது வழக்கமாக வடிக்க மாட்டாங்க, அதுலேயே தான் வெல்லம் போட்டு பொங்கல் செய்வோம். நீங்கள் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டிங்கன்னா கட்டாது சக்கரை பொங்கல். நீங்கள் வச்சுட்டு வச்சு ஒரு ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிடலாம் சக்கரை பொங்கல். இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சு வருது, நல்லா கரையட்டும். அதாவது ஒரு என்ன பதத்துக்கு வெள்ளைப்பாகு வரணும் அப்படின்னா, அந்த கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அப்படி வச்சு ரெண்டுத்தையும் ஓட்டினீங்கன்னா இப்படி பிரிக்கும் போது ஒரு கம்பி மாதிரி வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருவோம்னா அதையும் நம்ம இறக்கிடுவோம். இறக்கிட்டு ஒரு சின்ன பானை அடுப்பில் வச்சுட்டு ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் பசு நெய் சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் பசு நெய் தேவை. அதில் பாதி இது முதல்ல ஊற்றிட்டு துருவுன தேங்காய் ஒரு அரை கப்பு முதல்ல போட்டு லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராமு முந்திரி அதையும் லேசாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. அது ஓரளவுக்கு பாதி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திராட்சை அது ஒரு இருபது இருபத்தஞ்சி திராட்சை அதையும் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணுங்க. ஒரு நல்லா ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் அது ஃப்ரை பண்ணணும். அந்த ஃப்ரை ஆகிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வடித்து வச்சுருக்கோம்ல அந்த சாதத்தை நல்லா மெஷர் வச்சு இல்லை மத்து வச்சு நல்லா நசிக்கணும். சூடாக இருக்கும் போதே நசுக்குனீங்கன்னா நல்லா ஈஸியாக நசிக்கணும். அப்போ தான் பொங்கல் வந்து நல்லா சூப்பராக அப்படி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போ பாருங்க, முந்திரி வந்து ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகிட்டு வந்துன்னு இருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் நாம இதையும் இறக்கிடுவோம். இறக்கிட்டு என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்கோம்ல அந்த பானையை, சாதம் பொங்கல் பானையை அடுப்பில் வச்சுட்டு நெருப்பு வைக்கக்கூடாது. ஒரு நெருப்பு, அதாவது எரிய ஃப்ளேம் இருக்கக்கூடாது, லேசாக நெருப்பு இருந்ததுன்னா போதும். அதில் நம்ம பாகு ரெடி பண்ணியிருக்கோம்ல அந்த பாகை வடிகட்டி இந்த பொங்கலில் சேர்த்துக்குவோம்.
சேர்த்துட்டு கிளற ஆரம்பிக்கும். இந்த சக்கரை பொங்கல் கிளறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல இந்த தேங்காய், முந்திரி, திராட்சை, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறணும். எப்படி கிளறணும்னா இன்னொரு அரிசிக்கும் இன்னொரு அரிசிக்கும் நடுவில் நெய் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறணும். கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக கிளறுங்க. இப்போ நம்ம மீதி ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் நெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நடுவில் நடுவில் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு அரை சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றிங்க. திரும்பவும் கிளற ஆரம்பிங்க நல்லா. இப்போ சேர்த்துருக்கோம்ல இந்த பொருள், இந்த பச்சை கற்பூரம், சால்ட்டு, சால்ட்டு ரொம்ப முக்கியம், கொஞ்சமாக போடணும். அப்போ தான் அந்த ஸ்வீட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி ஏலக்காய் பொடி, இதெல்லாம் ஒரு மாதிரி வாசனை செம்மையாக தூக்கும். அப்படியே நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா கோவிலில் சாப்பிட்டுவாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய கோயிலெல்லாம் கொடுப்பாங்க பாருங்க, அது மாதிரி இருக்கும் இந்த பிரசாதம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த சக்கரை பொங்கல். திரும்பவும் கடைசியாக என்ன பண்ணுவோம், மீதி இருக்கிற நெய்யை எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கிண்டோ கிண்டோன்னு கிண்டி இறக்குனீங்க அப்படின்னா ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஏ ஒன் சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கும். நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அசூரன்ஸ் தரேன், இந்த சக்கரை பொங்கல் கொஞ்சம் கூட மீறவே மீறாது. அப்படி மீந்தது அப்படின்னா நீங்கள் நாளைக்கு கூட எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இதை விட செம டேஸ்டாக இருக்கும். அப்பேற்பட்ட ரெசிபி இது. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா வேற மாதிரி இதோட வேற டைப்ல சக்கரை பொங்கல் செய்யவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நம்ம வீடியோவை. முக்கியமா ரொம்ப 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 முக்கியமா இந்த பொங்கலுக்காக எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களுக்கு எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பபாய்.